சபைக்கு செல்கிறோம், வேத வார்த்தைகளை வாசிக்கிறோம். ஆனால் ஏவாளே, நீ யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறாய்? குடும்ப வாழ்க்கையிலே ஆதாம் ஏவாள் என்றால் கணவன் மனைவி என்று ஏன் தேவன் ஒரு குடும்ப வாழ்க்கை எந்த பூமியில கொடுத்திருக்கா தெரியுமா? தேவ ஜனமே, இப்படியாக தேவ சபையில் இருக்கிற பிள்ளைகள் தேவனோடு உறவாட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. முதல் முதலாக தேவன் எந்த உறவை கொடுத்தார் தெரியுங்களா? ஆதாமுக்கு மனைவி என்ற உறவை. ஏன் அப்படிப்பட்ட உறவு தான் சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த புதிய ஏற்பாட்டிலே. ஹல்லேலூயா. பாருங்க, அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். ஏன் மக்களே? அதான் மகிமை. ஒரு மனம் எந்த இடத்தில் கெடுகிறதோ அங்கே சாத்தான் வருவான். ஏதேன் தோட்டத்திலே ஏவாளோடு சாத்தான் பேசினான். சர்ப்பம் வெளிப்பட்டது என்றால் என்ன அர்த்தம்? ஏவாள் எங்கே இருந்தால் ஆதாமோடு இருக்கவில்லை. இதான் ரகசியம்.